காவல்துறை உண்மையாகவே ஏவல் துறையாக மாறி இருக்கிறது என்பதில் என் கைதை தாண்டி என் குடும்பத்தையும் அவர்கள் கைது செய்வதன் மூலமாக வெளிப்படையாகவே தெரிகிறது. வேலூர் இப்ராஹிமுடைய மகன் தெரிஞ்ச உடனேயே திமுகவுடைய ஆட்சியில காவல்துறை அதிகாரிகளுக்கு என்ன கட்டளை பிறப்பிக்கப்படுது? பொய் வழக்க போடுங்க, போதைப் பொருள்லாம் வச்சிருந்தாருன்னு போடுங்க அப்படின்னு சொல்லி போதைப் பொருள்லாம் வைக்கிற மாதிரி போட்டு ஒரு மாதத்திற்கும் வெளியவே வர முடியாத அளவிற்கான வழக்குகளை அள்ளி குமித்து அவனுடைய எதிர்காலத்தையே நாசப்படுத்தணும்னு நினைக்கிற ஒரு நாசகர அரசு தான் இந்த திமுக அரசு. நான் வெளிப்படையான குற்றச்சாட்டை வைக்கிறேன். எஃப்ஐஆர்ல இருக்கிறத சொல்றேன், நீங்க சிரிக்காதீங்க, ஏன்னா உண்மையை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். திடீரென்று ஒருத்தர் கதவை திறந்தார். எஸ்ஐ அப்படி பார்த்ததுமே அவரை பார்த்து ஏ மகனே அப்படின்னு சொன்னார். திடீர்னு சொல்லிட்டார் அவரு. உன் அற்ப ஆதாயத்துக்காக அல்லது உன் அதிகாரி சொன்னான்றதுக்காக உன் தாயை போய் தே மகனே தே மகனேன்னு உன் தாயுடைய கற்ப விலை பேசுறிய. காவல்துறையில் உள்ள அதிகாரிகள் யோசிக்க வேணாம். நீ கர்ம வேற ஏதாவது எழுது, பொய் வழக்கு தான் போட போற. அட நீ நான் பெயிலபிள் செக்ஷன் என்ன கர்மத்தையாவது போடு, ஏன்டா உன் அம்மாவை இழிவுபடுத்துற? அவர் திறந்து பார்த்ததுமே அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. வெள்ளையா ஒரு பாக்கெட் இருக்கு, வெள்ளையா பாக்கெட் இருந்தது, இது கொக்கை அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அப்புறமேல ஒண்ணு பார்த்துட்டாரு, பார்த்துட்டு இது கஞ்சாதான் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து நீங்கள் கடத்தல் செய்கிறீர்களா அப்படின்னு கேட்டார். ஏ 50 கிராம் எவனாச்சும் கடத்தல் செய்வானா? ஏதாவது ஒரு லாஜிக் இருக்குதா? ஒரு அடிப்படை அறிவு வேணும். ஒரு கொக்கைன் போன்ற போதைப் பொருள் உட்கொண்டால் இரத்த பரிசோதனை செய்யணுமா வேணாமா? அது நீங்க பண்ணீங்களா? எவ்வளவு சீப் ஒரு பாலிடிக்ஸ் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பண்றாருன்ற மாதிரி நான் நினைக்கும் போது வேதனையா இருக்கு. இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் பாகிஸ்தான் கள்ள குழந்தையா இங்க தமிழகத்திலிருந்து பேசுறானுங்களே, இந்த அரைவேக்காடு, இந்த திமுக இருக்கிற எலும்பு திண்ணிகள், இவனுங்க என்ன பார்த்து சொல்றானுங்க? RSS செல்ல குழந்தையா. டே, RSS செல்ல குழந்தையா இருந்தா நாட்டுப்பற்றோட இருப்பான். நீ வந்து திமுகவுடைய செல்ல குழந்தையா இருந்தா பாகிஸ்தானுக்கு கள்ள குழந்தை வேலை தானே செய்யற. என் கொடுமையை பாருங்க. ஒரு பக்கம் என் மேல கைது, ஒரு பக்கம் நான் ஒவ்வொரு ஊரா போய் கைது பண்ணும் 15 நாள் 7 நாள்னு இப்படியே கையெழுத்து போட்டுக்கிட்டே அலையிறேன். ஒரு பக்கம் என் பிள்ளைய கைது பண்றீங்க, ஒரு பக்கம் என் குடும்பத்தை வந்து சர்ச் பண்றேன்னு சொல்லி ஊரே போலீஸை கூப்பிட்டு அசிங்கப்படுத்துறீங்க. இன்னும் எவ்வளவுதான் செய்வீங்க?
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்களில் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவின் தேசிய செயலாளர் சிறுபான்மையினர் அணி vellore ibrahim sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
என்னை வந்து பல தடவைகள் கைது செஞ்சாங்க, இருந்தாலும் நான் போலீஸ் கஞ்சாதனால அடுத்ததாக வந்து என் குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் கைது செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வீடியோவும் போட்டிருந்தீங்க. உங்களுடைய மகனுமே வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு, அதாவது கஞ்சா வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காருன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. போலீஸுமே வந்து ரொம்ப அராஜகம் பண்ணாங்க எங்கள்கிட்ட அப்படின்ட்டு. என்னதான் சார் இந்த சம்பவம் நடந்தது அங்கே?
காவல்துறை உண்மையாகவே ஏவல் துறையாக மாறி இருக்கிறது என்பதில் என் கைதை தாண்டி என் குடும்பத்தையும் அவர்கள் கைது செய்வதன் மூலமாக வெளிப்படையாகவே தெரிகிறது. இப்படி அப்பாவிகளை கைது செய்வது அல்லது அநீதியான ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர்களை அடக்குமுறை செய்வதற்காக கைது செய்வது என்பது திமுக ஆட்சியில தொடர்கிறது. என்னை அவர்கள் தொடர்ந்து கைது செய்து சித்திரவதை பண்ணதை தாண்டி இன்னைக்கு குடும்பத்தின் மீது கை வைத்திருப்பது எதற்காகனா, இவன் எவ்வளவு அடிச்சாலும் எவ்வளவு வெற்றினாலும் எவ்வளவு பிரச்சனைனாலும் களத்துல உறுதியா நிக்கிறானே, இந்துத்துவான்ற இந்த சித்தாந்தத்தை விடவே மாட்டேங்கிறானே, திமுகவுடைய அத்தனை ஊழலை சொல்றானே, திமுகவுடைய வாக்கு வங்கி என்று எதை நாங்கள் நம்பிக்கொண்டு இருக்கிறோமோ அந்த சிறுபான்மை 15% வாக்கு வங்கி ஒட்டச்சி எரிஞ்சிருவான் போல இருக்கின்ற பயம் என் மேல உள்ள அடக்குமுறையை தாண்டி இன்றைக்கு என்னுடைய பிள்ளைகள் மீதும் அந்த அடக்குமுறை போயிருக்கு. நான் சொல்றேங்க, கஞ்சா வழக்குல என் பையன் கைதுன்னு இவர்கள் போடுறாங்க இல்லையா, அன்றைக்கு தந்தி டிவியிலிருந்து பாலிமர் டிவியிலிருந்து எல்லா தொலைக்காட்சியிலும் இது வந்தது. அதுல எல்லாம் வந்து எப்படி வந்தது, இங்கே காவல்துறை என்ன எஃப்ஐஆர் போட்டிருக்குன்னு கொடுத்துருக்கோம், அதை வந்து டிவியில சொன்னாங்க. அந்த மாதிரி பன் பட்டர் ஜாம் சாப்பிட்டாரு, பிறகு கார்ல ஏறினாரு, திடீர்னு ஒருத்தர் ஓடினாரு, அதுல கஞ்சா வந்து 50 கிராம் கஞ்சா சிக்கியது, அதன் மூலம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுதான் செய்தி. இந்த செய்தியை தந்தி டிவி அவங்களா கண்டுபிடிச்சாங்களா? கிடையாது. பாலிமர் அவங்களா கண்டுபிடிச்சாங்களா? கிடையாது. போலீஸ் கொடுக்கறத அவங்க செய்தியா சொன்னாங்க, இங்கிட்டு தான். அப்ப எனக்கு செய்தி இது வருகிறது. செய்தி வந்தது வழக்கறிஞர் அனுப்பி கேட்கிறேன், ஆமாங்க இந்த மாதிரி தான் எஃப்ஐஆர் ரெடி பண்ணியிருக்கிறாங்க, பரவாயில்ல, இது என்ன உண்மையா பொய்யான்றதை நம்ம கோர்ட்ல நம்ம நிரூபிச்சுக்கலாம், ஆனா இது ஜாமீன் கிடைக்கக்கூடியது தான், 50 கிராம்ன்றது ஒரு சப்ஜெக்ட் கிடையாது, அது என்னன்றதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. ஆனா இது பெரிய அளவிற்கு இது விளம்பரமானதுமே வேலூர் இப்ராஹிமுடைய மகன் தெரிஞ்ச உடனேயே திமுகவுடைய ஆட்சியில காவல்துறை அதிகாரிகளுக்கு என்ன கட்டளை பிறப்பிக்கப்படுது, பொய் வழக்க போடுங்க, போதைப் பொருள்லாம் வச்சிருந்தாருன்னு போடுங்க அப்படின்னு சொல்லி போதைப் பொருள்லாம் வைக்கிற மாதிரி போட்டு ஒரு மாதத்திற்கும் வெளியவே வர முடியாத அளவிற்கான வழக்குகளை அள்ளி குமித்து ஒரு அப்பாவிய, ஒரு கல்லூரி மாணவனை, அடுத்த வாரம் சட்டக்கல்லூரியில சேரக்கூடிய ஒரு மாணவனை அவனுடைய எதிர்காலத்தையே நாசப்படுத்தணும்னு நினைக்கிற ஒரு நாசகர அரசு தான் இந்த திமுக அரசு. நான் வெளிப்படையான குற்றச்சாட்டை வைக்கிறேன். இது ஏதோ என் பையன் பாதிச்சுட்டான்றதுக்காக வைக்கல, என்னை போன்று எந்த தகப்பன்மார்களும் பாதிக்கக்கூடாது, எந்த பிள்ளையும் பாதிக்கக்கூடாது என்பதற்காக வைக்கிறேன். இவங்க போட்ட எஃப்ஐஆர் சொல்றேன் பாருங்க. அதாவது பாடிக்குப்பம் பகுதியில ரகுநாதன் என்கிற ஒரு உதவி ஆய்வாளர் 4 அந்த காவலர்களோடு சேர்ந்து ஆய்வு மேற்கொள்கிறார், வாகன சோதனை. அவர் பார்க்கும்போது தூரத்துல ஒரு வெள்ளை நிற ஸ்கார்பியோ கார், என் கார் நிக்குதான், இருட்டில் நிக்குது. உடனே இவருக்கு சந்தேகம் வந்துருச்சு. சந்தேகம் வந்ததும் இந்த 4 காவலர்களோட அந்த எஸ்ஐ போறாரு. போயிட்டு அந்த 3 பேர் இருக்கிறாங்க அதுக்குள்ளார. பார்த்ததுமே அதுல ஒருத்தர் திடீரென்று கதவை திறக்கிறார். எஸ்ஐ அந்த பார்க்கும் போதே எஃப்ஐஆர்ல இருக்கிறத சொல்றேன், நீங்க சிரிக்காதீங்க, ஏன்னா உண்மையை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். திடீரென்று ஒருத்தர் கதவை திறந்தார். எஸ்ஐ அப்படி பார்த்ததுமே அவரை பார்த்து ஏ மகனே அப்படின்னு சொன்னார். திடீர்னு சொல்லிட்டார் அவரு. உடனே இவருக்கு பெரிய ஆச்சரியமாயிருச்சு. இப்போ உங்களை என்ன இந்த மாதிரி சொன்னா, தாயை பற்றி சொன்னது எடுத்துக்கிட்டு 2 செவில் அடிச்சு எப்படா என் தாயை சொல்லுவேன்னு. ஆனா காவல் உதவியாளர் அந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டாருன்னா, என்ன திட்டிட்டியான்னு உடனே அவர் பார்த்துட்டு டக்குன்னு நான் வேலை செய்ய போறேன்னு ஏதோ பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. உடனே அவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, என்னடா நான் உங்க அம்மாவே திட்டிக்கிட்டு இருக்கிறேன், நீ பாட்டுக்கு பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு, உன்னை பணி செய்ய விட மாட்டேன்னு சொல்லி பணி செய்யறதை தடுக்கிறார். என்னமோ அவர் பணி செஞ்சிருக்கிறார், எஸ்ஐ போய் பணி செய்ய விட மாட்டேன்னு தடுக்கிறார். இவர் என்னன்னா, நீ திட்டினாலும் நான் பாட்டு பணி தானப்பா செய்யறேன்ட்டு அவர் திரும்பியும் பணி செய்யறாரு. என் பணி செய்வதை வந்து அவர் தடுத்தார். அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, பணி செய்யறதை தடுத்தாலுமே அப்பயுமே நீ ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறேன்னு கோவம் வந்துருச்சு. யாருக்கு? அந்த திட்டினவருக்கு. உடனே பண்றாருன்னா ஓங்கி ஒரு தள்ளு தள்ளுறாரு. தள்ளுனா எஸ்ஐ பின்னால் இருக்கிற 4 போலீஸ் அப்படியே தொப்பு தொப்புன்னு எல்லாருமே விழுந்துடுறாங்க. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஊட்டச்சத்து குறைபாட்டுல காவல்துறை அதிகாரிகள் ரொம்ப பலவீனமா இருக்கிறாங்க. ஒருத்தன் தள்ளி 4 பேர் விழுவுறாங்க எஸ்ஐ உட்படனா எவ்வளவு பலவீனம் அது. ரொம்ப கவலையா இருக்கு எனக்கு. ஐயா ஊட்டச்சத்து ஏதாவது காவல்துறை உடனடியாக தரணும்னு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு. பொத்துன்னு எல்லாருமே விழுந்துட்டாங்க. அட போங்கப்பா, நீங்க எல்லாமே தள்ளினாவே விழுந்துறீங்க, உங்ககிட்ட நான் எப்படி மாட்டுறதுன்னு அவர் ஓடி போயிட்டார். இந்த ஓடுனவர் யாரு, அவர் பேர் என்ன, அவரை கைது செஞ்சாங்களா, அது எல்லாம் கிடையவே கிடையாது. ஆனா எஃப்ஐஆர்ல இப்படி ஒரு விஷயம் இருக்குது. இது ஒரு விஷயம் மச்சா. இதை படிக்கும் போது, ஆரம்பத்தை படிக்கும் போது எனக்கு என்னென்ன ஏன் கைது ஞாபகத்துக்கு வந்துச்சு, அடப்பாவிகளை நமக்கு இதே மாதிரி தானே எழுதியிருக்கானுங்கன்னு. விருதாச்சலத்தை நாங்கள் கைதாகிறோம், நாங்கள் பாஜக கொடி ஏற்றுறதுக்கு போகிறோம், எல்லாரும் கொடியெல்லாம் ஏற்றி போலீஸ்காரங்களுக்கும் லட்டு கொடுத்துட்டேன், எங்கள் கட்சி நிர்வாகிகளுக்கும் லட்டு கொடுத்துட்டேன். திடீர்னு டிஎஸ்பி வந்து நினைஞ்சிறாரு, நீங்கள் தடையை மீறி கொடி ஏற்றிட்டீங்க, உங்களை கைது செய்யணும்னு சொல்லி மண்டபத்தில் வச்சார். சாயந்தரம் 5 மணிக்கு உங்களுக்கு ரிமாண்டுன்னாரு. ஏப்பா மண்டபத்தில் வச்சு 7 மணிக்கு தானே விடுவீங்க, என்ன ரிமாண்டுன்னு கேட்டா, இல்லை இல்லை நீங்கள் வந்து பெரிய தப்பு பண்ணிட்டீங்கன்னு. என்னடா கட்சி கொடி ஏத்துறது பெரிய தப்பா இந்த நாட்டில் அப்படின்னா நீதிபதிக்கு முன்னால் போய் நிற்கும் போது அவர் கேட்கிறாரு, இந்த எஃப்ஐஆர் என்னன்னு படிச்சிங்களான்னு. ஐயா நாங்கள் எஃப்ஐஆரும் படிக்கல, நாங்கள் கொடியேற்றணும் அப்படிதான் செஞ்சோம், எல்லாமே வீடியோ இருக்குங்க ஆதாரம்னு. அப்பதான் அதை படிச்சு காட்டுறாங்க. அதுல என்ன இருக்குன்னா, நாங்கள் கொடியேற்ற போகணும். போகும்பொழுது இதே மாதிரி ஒரு உதவி ஆய்வாளர் வந்தார். அவர் வந்து என்ன செஞ்சாருன்னா, நீங்கள் ஏற்றக்கூடாதுன்னு சொன்னும்போது நான் உடனே சொன்னேன், ஏ மகனே அப்படின்னு நான் சொன்னேனா. சொன்னதுமே அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, இந்த மாதிரி சொன்னதும் போலீஸ்க்கு வந்து கோபம் வராது போல இருக்கு. உடனே அவங்க பணி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஏதோ ஒரு பணி செய்யறாங்க, நான் போய் பணி செய்யறதை தடுக்கிறேன். எப்படி நீங்கள் பணி செய்வீர்கள்? தடுத்த உடனே என்ன செஞ்சுறாரு, அப்போ அவரு பாய்ந்து பிடிக்கிறதுக்கு முன்னால எங்களை பிடிக்க வராரு. கையெறி குண்டுகள்லாம் நாங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு கையெறி குண்டை வீசுறதுக்கு போறோம். உடனே சுற்றி வளைத்து கைது செஞ்சிட்டாங்க. இது எனக்கு அப்படியே ஞாபகம் வருது. இந்த என் மகன் மேலே போட்ட வழக்கை பார்க்கும்போது, ஏ இதே தானப்பா எனக்கு எழுதுனீங்க, ஓ இதுதான் உங்க ஸ்ட்ரக்சரே போல இருக்கு. எவன் கைது செய்யணும்னா கூட செக்ஷன் சேர்க்கணும்ல. இப்போ இந்த மாதிரி சொன்னா அவர் அசிங்கமா அருவருப்பா பேசினார், அதுக்கு ஒரு செக்ஷன். காவல்துறையை வந்து பணி செய்ய விடாமல் தடுத்ததுன்னு போடணும்னா அதுக்கு ஒரு செக்ஷன் போடணும். அதெல்லாம் நான் பெயிலபிள் செக்ஷன். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், தப்பிச்சு ஓடுறது அல்லது வெடிகுண்டு வீசுறது எல்லாம் ரைட்டு. அந்த வெடிகுண்டு எங்களை கைது செஞ்சுட்டா ரைட்டு, ஒன்று வெடிச்சிருந்தா நாங்கள் வீசுறதுல வெடிச்சிருக்கணும், அல்லது எங்க கிட்ட இருந்து நீ கைப்பற்றிருக்கணும். ஏன்டா இவ்வளவு போலீஸ் இருக்கு, 24 மணி நேரம் பாதுகாப்புல இருக்கேன், காவல்துறை, உளவுத்துறை, மத்திய உளவுத்துறை இப்படி கண்ணை விரிச்சுக்கிட்டு என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் தாண்டி நாங்க ஒரு 10 பேர் சேர்ந்து வெடிகுண்டு அடிக்கிற அளவுக்கு வந்துட்டோம்னா இது எழுதுறாங்களே, இதெல்லாம் வந்து கோர்ட்ல நிற்கும்னு நினைச்சிட்டு போலீஸ் எழுதுறாங்களே, அதெல்லாம் கிடையாது. மேலிருந்து ப்ரெஷர், மேலிருந்து அதிகாரிகளுக்கு ப்ரெஷரு, அதிகாரிக்கு திமுக ப்ரெஷர், வேலூர் இப்ராஹிம் கைது செய்ய, அவ்வளவுதான், என்ன வேணாலும் போட்டுக்கோ, சரி எதையாவது போட்டு எழுதியா நீனு அப்படின்னு. எனக்கு என்ன வருத்தம்னா, இந்த காவல்துறை எஸ்ஐ எல்லாருமே தே மகனே என்று என்னை சொன்னார் அப்படின்னு எழுதுறியே, எப்பா உன் அம்மா உன்னை போலீஸ் ஆக்கி உன்னை யூனிஃபார்மோட பார்க்கும்போது எவ்வளவு பெருமையா நினைச்சிருப்பாங்க. என் புள்ள போலீஸ் ஆயிட்டான், என் புள்ள எஸ்ஐ ஆயிட்டான், நாளைக்கு இன்ஸ்பெக்டர் ஆயிடுவான், டிஎஸ்பி ஆயிடுவான்னு ஒரு பெத்த தாய் எவ்வளவு சந்தோஷப்படும். உன் அற்ப ஆதாயத்துக்காக அல்லது உன் அதிகாரி சொன்னான்றதுக்காக உன் தாயை போய் தே மகனே தே மகனேன்னு உன் தாயுடைய கற்ப விலை பேசுறிய. காவல்துறையில் உள்ள அதிகாரிகள் யோசிக்க வேணாம். நீ கர்ம வேற ஏதாவது எழுது, பொய் வழக்கு தான் போட போற. அட நீ நான் பெயிலபிள் செக்ஷன் என்ன கர்மத்தையாவது போடு, ஏன்டா உன் அம்மாவை இழிவுபடுத்துற? ஒவ்வொரு வழக்கிலும் ஏன்டா பெத்த தாயை எப்படி ஒரு காவல் உதவியாளர் இழிவுபடுத்த முடியும்? அப்புறம் எப்படி போய் நீ தாயை வந்து வணங்குவ? தாயை கடவுளா நினைக்கிற ஒரு பாரம்பரியத்துல தானே நம்ம மண் இருக்கு, அப்புறம் எப்படி நீ எழுதுற? இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு கவலையா இருக்குது. காவல்துறையை இவ்வளவு அசிங்கமா கைட் பண்ற உயர் காவல்துறை அதிகாரிகளா இருக்கட்டும், அல்லது இதுக்கு யாரெல்லாம் துணை போகிறார்கள், இவர்கள் அயோக்கியர்கள் இல்லையா? நான் கேட்கிறேன், நீ இப்ப இப்படி பேசுறதுக்கு நீ வழக்கு போடுவோம்னா போடு, ஆனா எனக்கு உணர்வு இருக்கு. நான் எங்க அம்மாவை மதிக்கிற மாதிரி இந்த மண்ணை தாயா பார்க்கிறேன், கடலை தாயா பார்க்கிறேன், நதியை தாயா பார்க்கிறேன், இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரையும் மதிக்கிறோம். அதனாலதான் தாய் நாடுன்னு நம்ம சொல்றோம், பாரதா தாயின் பிள்ளைகள் சொல்றோம். நீ எடுத்ததுக்கு எல்லாம் தே மகனே என்று என்னை சொன்னார் எழுதுனா, ஏண்டா உன் அம்மா அதுக்கா பெத்து போட்டா உன்ன? கஷ்டப்பட்டு உன்னை ஒரு எஸ்ஐ ஆக்கியிருக்காருன்னா நீ எவ்வளவு பெருமைப்படணும் உன் தாயை நினைச்சு. எழுதுறிய கையை இது எப்படி எழுத தோணும்? நான் எழுத மாட்டேன் சார், வேற ஏதாவது எழுதுறேன் சார், அவன் குண்டு வச்சிருக்கான்னு கூட எழுதுறேன், இல்லை அவன் என்னை வெட்ட வந்தான்னு கூட எழுதுறேன், என் தாயை பத்தி கேவலமா எழுத மாட்டேன்னு ஒரு எஸ்ஐ சொல்லணுமா வேணாமாங்க? ஏன் போடுற அத்தனை கேஸ்லையும் இப்படி போட்டா என்னங்க இது கேவலமா இல்லையா தமிழ்நாட்டு போலீஸுக்கு? என்னதான் திமுக வெறுப்பா இருந்தாலும் உனக்கு உயரதிகாரி சொன்ன நீ மறுத்து பேச வேணாமா? இதெல்லாம் ரொம்ப கொடுமை. அதெல்லாம் விட ஒரு பெரிய கொடுமை பாருங்க. அதுக்கடுத்து என்ன பண்றாரு, எஸ்ஐ உள்ளே போறாரு. போனதுமே கொடும் நெடி இருக்கிறது. என்னன்னு பார்த்தா அவர் திறந்து பார்த்ததுமே அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. வெள்ளையா ஒரு பாக்கெட் இருக்கு, வெள்ளையா பாக்கெட் இருந்தது, இது கொக்கை அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அப்புறமேல ஒன்று பார்த்துட்டாரு, பார்த்துட்டு இது கஞ்சா தான் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து நீங்கள் கடத்தல் செய்கிறீர்களா அப்படின்னு கேட்டார். அதாவது பிடிச்சதே 50 கிராம் தான் போடுறாங்க. ஏ 50 கிராம் எவனாச்சும் கடத்தல் செய்வானா? ஏதாவது ஒரு லாஜிக் இருக்குதா? நீங்கள் கடத்தல் செய்கிறீர்களா அப்படின்னு கேட்டுட்டு இது சட்டப்படி குற்றம், உங்களை நான் வந்து விசாரிக்கவா அல்லது இது சம்பந்தமாக முறைப்படி அதிகாரிகளிடத்தில் கொண்டு போய் விசாரிக்கவான்னு கேட்டிருக்கிறார். உடனே என் மகன் டிரைவர் எல்லாமே இல்லை இல்லை நீங்களே விசாரிங்க அப்படின்ட்டு உடனே அவர் விசாரிச்சுட்டாங்க. விசாரிச்சு இந்த 5 மணிக்கு மேலே போட்ட கொக்கைன் கிக்கைன்லாம் இருக்குன்றதை போட்டு என்ன நாங்கள் விசாரித்து விட்டோம், அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு கையெழுத்து போட்டு விட்டார்கள் அப்படின்றத அவரே குறிப்பிட்டுட்டு, இப்போ இதுக்கு சாட்சி வேணும்ல, இப்போ சாட்சி மக்கள்லாம் இருப்பாங்கல்ல, ஏன்னா ரோடு தானே இது, 6 மணி 6:15 மணிக்கு ஃபுல்லாக மக்கள் இருப்பாங்க. 6:15 மணிக்கு பார்த்தாராம், மக்கள் யாருமே முன் வரலையா. ஏன்? என் பையன் பயங்கர டான், அப்படியே தமிழ்நாடே வந்து கதற அளவுக்கு பெரிய டான், ஐயோ அவரா அப்படின்னு பெரிய ஆள், இந்த நகைச்சுவை சிரிக்காதீங்க, இப்படி ஒரு நகைச்சுவை வரல, ஐயோ அவரா ஒரு பெரிய ஆளு அப்படி நினைக்கிறீங்களா அப்படின்னு அந்த மாதிரி பொதுமக்கள்கிட்ட வந்து கேட்டாங்களாம். இவரை வந்து எல்லாரும் பயந்துட்டு ஐயோ யாரும் முன் வர மாட்டோம் அப்படின்னு யாருமே முன் வராதனால அந்த தள்ளி பாவம் விழுந்தாங்களே பலவீனமான 4 காவல்துறை, ஊட்டச்சத்து குறைபாடு, இந்த 4 காவல்துறையினர் வந்து நாங்களே சாட்சியா இருந்துக்கிறோம், இவங்க சாட்சி ஓகேவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என் பையனும் டிரைவரும் ஆமாமாங்க ஓகேன்னு சொல்லிட்டாங்களாம். உடனே எல்லாத்தையுமே எழுதி இவர்கள் வந்து கடத்தல் செய்திருக்கிறார்கள், அதே மாதிரி இவர்கள் உட்கொண்டிருக்கிறார்கள், எது கொக்கைன்லாம் உட்கொண்டிருக்கிறார்கள், எல்லாத்தையும் எழுதி போட்டிருக்காங்க. ஒரு அடிப்படை அறிவு வேணும். ஒரு கொக்கைன் போன்ற போதைப் பொருள் உட்கொண்டால் இரத்த பரிசோதனை செய்யணுமா வேணாமா? அதை நீங்க பண்ணீங்களா? அதை பண்ணல. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, எல்லா விதத்திலும் சட்டத்திற்கு எதிராக, நீதிக்கு எதிராக வேலூர் இப்ராஹிமை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக என் மகன் மீது பொய் வழக்கு போட்டிருக்கிறீர்கள் என்பதை தவிர இதுல வேற என்ன இருக்குங்க? இது எல்லாத்தையும் ஆதாரத்தோடு இன்னும் பல ஆதாரங்கள் இருக்கு, நீதிமன்றத்துக்கு முன்னால் நாங்கள் முன்வைப்போம். இப்ப நான் கேட்பது, இத்தனை விஷயங்களை, இத்தனை அராஜகங்களை ஏன் காவல்துறை செய்யணும்? அதை விட கொடுமை, நீங்க காலையில போட்டதுமே செய்தி எல்லாத்துலயும் நீங்க ரிப்போர்ட் கொடுத்துட்டீங்க, வெறும் கஞ்சா தான் பிடிபட்டிருக்குன்னு சொல்லி, அதுவும் 50 கிராம் தான் சொல்லி எல்லா தொலைக்காட்சியும் சொல்லியாச்சு. 5 மணி 4 மணிக்கு மேல என்னுடைய மகனை இன்னொரு தனி இடத்துக்கு நீங்க கடத்திட்டு போய் அந்த இடத்தில் வைத்து அடி அடின்னு அடிச்சு வாயில ரத்தம் ஊத்தி பிறகு கீழே வச்சு காலை விரிச்சு காலில் எகிரி மிதிச்சு பூட்ஸ் காலில் எலும்பு கிராக் விட்டு இவ்வளவு கொடுமையை பண்ணி கதறி வலி தாங்க முடியாது. பிறகு நீங்கள் மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போயிட்டு மருத்துவர்கள் அதெல்லாம் எழுதியிருக்கிறாங்க, இன்னைக்கு ஆதாரம் இருக்கிறது. அப்ப மனித உரிமை கமிஷன்ல நான் புகார் கொடுக்க போறேன். ஏன்பா நீ வந்து ஒத்துக்கிட்டான்னு சொன்ன எதுக்கு அப்ப அடிக்கிற, நீ எதுக்கு ரத்தம் சிந்துற? இல்லைன்னா நீ வழக்கம் போல சொல்லல, அவர் தப்பித்து ஓட முனைந்தார், அதுல கால் உடைஞ்சிருச்சுன்னு நீ கதை விட போறியா? ஏ தப்பித்து ஓடுறதுக்கு யாரோ தெரியாத ஆளா? வேலூர் இப்ராஹிம் தமிழகம் முழுக்க அறிந்த ஒரு நபர், நீ அவர் பையனை தான் கைது செஞ்சிருக்குன்னு எல்லாருக்குமே நீ போட்டுட்ட, அப்புறம் இவர் எப்படி தப்பிச்சு ஓடிடுவார்? இப்படிலாம் சேர்ப்பாங்க இவங்க. அப்ப அதெல்லாம் இல்லைன்னு தெரிந்தும் கூட கைது செய்ததற்கு பிறகு இதை சேர்க்கிறோம், கொக்கைனை சேர்க்கிறோம், நீ கையெழுத்து போடலன்னா உன்னை கொல்லுவோண்டான்னு சொல்லி அவனை மிரட்டி உங்க அப்பாவை கொன்றுன்னு சொல்லி அந்த காவல் ஆய்வாளர் உதவி ஆய்வாளர்லாம் மிரட்டி இருக்கிறார்கள் என்பது எவ்வளவு பெரிய கொடூரமான செயல். இதுக்கு நிச்சயமாக ஹியூமன் ரைட்ஸ்க்கு நாங்க போவோம். அந்த சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் இந்த பதில் சொல்லி ஆகணும். அப்போ ஒரு கல்லூரி மாணவனை, ஒரு சட்டக்கல்லூரி மாணவனை இவ்வளவு கொடூர தாக்குதல் நடத்தி அதற்கு பிறகு நீங்கள் கொண்டு வருகிறீர்கள் என்றால் என்ன காரணம்? ஒரு இஸ்லாமிய மக்களை ஏமாற்றி திமுக ஆட்சியில வாக்கு வங்கிக்காக ஹிந்துத்வா என்று சொன்னாலே அந்த உயரிய சித்தாந்தத்தை ஏதோ இஸ்லாமியர்களுக்கு ஆபத்து மாதிரியும், நம்ம பண்பாடு கலாச்சாரம் பேசினா அது என்னமோ இஸ்லாமியர்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்துற மாதிரி திமுக செய்யற இந்த வாக்கு வங்கி அரசியலுக்காக நீங்கள் என்னை, என் குடும்பத்தை இன்னும் எவ்வளவு இழிவுபடுத்துவீர்கள்? இதுக்கு முன்னால் எத்தனை அவப்பெயர்களை சுமத்தினீர்கள்? பிஜேபியில இருந்து காசு வாங்கிட்டு இவர் பேசுகிறார், இங்க இருக்கிற இஸ்லாமிய இந்த பயங்கரவாத அமைப்புகள் பேசுனாங்களா இல்லையா? அடிப்படைவாத அமைப்புகள் பேசுனாங்களா இல்லையா? இதே ஆளூர் ஷானவாஸ் இருந்து நவாஸ்கனில இருந்து இந்த ஜவாஹிர்ல போன்ற அயோக்கியர்கள் பேசுறாங்களா இல்லையா? ஏன்டா எவன்டா எனக்கு பணம் கொடுத்தா நீ நிரூபிக்க முடியுமா? ஒத்த பயல நிரூபி நீனு. ஒரே ஆள் வந்து இந்த பிஜேபியில நான் இவருக்கு பணம் கொடுத்தேன்னு சொல்லுவானா? பிஜேபிக்காரன் எவன்டா பணம் கொடுப்பாங்க?
இவன் சாம்பார் சோறும் தயிர் சோறும் போட்டு அதை தின்னுக்கிட்டு நாங்க அறப்பசியோட பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் ஒரு இஸ்லாமியனை இப்படி வாழணும்னு காட்டணுமா இல்லையா? ஒரு இஸ்லாமியனை இந்த ஹிந்துத்துவ சித்தாந்தத்தை நீ பயமுறுத்துறடா, அது இந்த மண்ணை பாதுகாக்கிற கலாச்சாரத்தை பாதுகாக்கிற ஒரு கட்டமைப்புன்னு சொல்லணுமா வேணாமா? அதுக்கு நான் பாடுபட்டா பணத்துக்கு விலை போயிட்டேன், அப்படி ஒரு பிரச்சாரம். அப்புறம் சமூகத்தை இவர் வந்து பலியாக்குவதற்காக விலை போய்விட்டார். RSS உடைய செல்ல குழந்தை, இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் பாகிஸ்தான் கள்ள குழந்தையா இங்க தமிழகத்தில் இருந்து பேசுறானுங்களே இந்த அரைவேக்காடு, இந்த திமுக இருக்கிற எலும்பு திண்ணிகள், இவனுங்க என்ன பார்த்து சொல்றானுங்க, RSS செல்ல குழந்தையா. டே, RSS செல்ல குழந்தையா இருந்தா நாட்டுப்பற்றோட இருப்பான். நீ வந்து திமுகவுடைய செல்ல குழந்தையா இருந்தா பாகிஸ்தானுக்கு கள்ள குழந்தை வேலை தானே செய்யற. இதே திமுக கட்சியில உள்ளவன் தானடா போதைப் பொருளை கடத்தி 30,000 கோடி ரூபாய்களுக்கு மேல கடத்தி வெளிநாடுகளுக்கு கடத்தி தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் எல்லாம் போதைப் பொருளை மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்க செய்தது திமுகவுடைய கட்சிக்காரன் தானே, சாதிக்கின்றவன் தானே கைது செய்யப்பட்டான். அதெல்லாம் மறந்துட்டோமா நம்ம? அப்ப நீ அப்பாவி என் பிள்ளைய கைது செய்துட்டு ஐயோ போதைப் பொருள், என்ன போதைப் பொருள்? அதை விட அயோக்கியத்தனம் என்ன தெரியுமா? இவர்கள் வந்து பரிசோதனை பண்றாங்களாம். என் பேரை கெடுக்கிறதுக்கு 50-100 போலீஸை கூட்டிட்டு வந்து என்ன செய்யுது, வீட்டை சர்ச் வாரண்ட் பண்ணுங்க. எந்த வாரண்ட்டுமே இல்லாம நீ போய் வீட்டுக்குள்ள என்னாச்சும் போடுவேன்னு ஏன் எங்க வீட்டுல உள்ள பெண்கள்லாம் பயந்து ஒவ்வொரு போலீஸ்காரங்க முன்னாலே போவார். ஏன் இவனுங்க ஏதாவது உள்ள வச்சுட்டு வந்துட்டா எப்படி கொக்கைனை கொண்டு போய் என் பையனுடைய பேக்ல வச்சாங்களோ அந்த மாதிரி நீ வீட்டுல நாளை வச்சுட்டு கடத்தல் இருக்குன்னா ஏன் ஒவ்வொரு ஆளையா செக் பண்ணி செக் பண்ணி போலீஸ் முன்னாலே போய் நீங்க பயப்படாதீங்க பயப்படாதீங்க. யாரு வீட்டுல உள்ள பெண்களை நீ பயப்படுறதால தானே செய்யற. அப்ப அந்த மாதிரி போய் எந்த வித இதுவுமே இல்லாம என் வீட்டை போய் சர்ச் பண்றேன்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி எறிந்து விட்டு நான் மதுரையில போய் ஒருத்தங்க வீட்டுல தங்குவாங்க. அந்த வீட்டுல தங்குனா அவங்க ஏன்னா ரூம் எல்லாம் போட்டு தங்குறது அந்த காசு ஆகும். அப்படிலாம் நமக்கு வசதி இல்லை. சொன்னாலே இவங்க நம்ப மாட்டானுங்க. நீ நம்புவேன்றதுக்காக நான் நெஞ்ச பழந்தெல்லாம் காட்ட முடியாது. பரவாயில்ல, நான் கோடி கோடியா வச்சிருக்கேன்னு கூட நீ சொல்லிக்கோ, பிஜேபி கொடுக்குதுன்னு கூட சொல்லிக்கோ. ஆனா உண்மையாகவே ரூம் போட முடியாதுன்னு அவர் நண்பர் வீட்டுல போய் தங்குவேன், கட்சிக்காரு. அவர் வீட்டுக்கு ராத்திரியோடு ராத்திரியா போய் 100 போலீஸை குமிச்சு அவங்க பெண்கள் எல்லாம் பயமுறுத்தி வீட்டுக்குள்ளார போய் அது எங்க vellore ibrahim தங்குவார்? என்னடா நான் கஞ்சா பிசினஸ் பண்றேனா, இல்ல போதைப் பொருள் கடத்துறேன்னா, இல்ல நான் யாரு? நான் 24 மணி நேரம் ஒரு Y+ பாதுகாப்புல இருக்கேன். என்னை சுத்தி போலீஸ் இருக்கிறது, என்னை சுத்தி உளவுத்துறை இருக்கு. நான் ஒவ்வொரு இடத்துக்கு போன கண்காணிப்பு, நான் என்ன சாப்பிட்றேன், எங்க போறேன், யார் கூட பேசுறேன், எந்த இடத்துக்கு போறேன்ற வரைக்கும் காவல்துறைக்கு 24 மணி நேரத்துக்கு முன்னால தெரியும். இத்தனையும் கூட வச்சுக்கிட்டு நான் என்னமோ கஞ்சா கடத்துற மாதிரி, நான் போதைப் பொருள் கடத்துற மாதிரி, எவ்வளவு சீப் ஒரு பாலிடிக்ஸ் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பண்றாருன்ற மாதிரி நான் நினைக்கும் போது வேதனையா இருக்குங்க. ஒரு இஸ்லாமியன் உண்மையான தேசியவாதியா ஒரு தேசப்பற்றோடு தன் சமூகத்தை நல்ல கட்டமைப்புல கொண்டுட்டு வரணும். பயங்கரவாதம் வேணாம், தீவிரவாதம் வேணாம், மத்திய அரசு கொண்டு வர நலத்திட்டங்கள் நீங்க பயன்படுத்திக்கங்க, நல்லா படிங்க, நல்லா வளர்ச்சிக்கு வாங்க, நம்ம நாட்டை முன்னேற்றத்துக்கு இந்துக்களோட ஒன்றிணைந்து வேலை செய்வோம். பாகிஸ்தான் மதவாதத்துல போய் இன்னைக்கு நாசமா போயிட்டான், நம்ம மதவாதம் வேணாம், நேஷன் ஃபர்ஸ்ட், தேசம் முதன்மையானதுன்னு சொல்லணும்னு ஒரு இஸ்லாமியன் நான் குரல் கொடுத்தா இவ்வளவு கொடுமையை திமுக ஆட்சியில் அனுபவிக்கணுமா? எத்தனை வழக்கு போடுவீங்க? ஒரு ஆஸ்பத்திரிக்கு போய் எப்ப நான் கிட்னி தானம் செய்ய போறேன்னு நல்ல விஷயத்துக்கு போனா இவர் கிட்னி திருட்டு ஆய்வு செய்ய வரான்னு சொல்லி வழக்கு போடுறார். நான் முத்துப்பேட்டையில போய் வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவுக்காக பேசினா இவர் வந்து காவல்துறை சேலை கட்டிக்க சொன்னார்னு சொல்லிட்டு வழக்கம் போல போய் கேஸ், அதுக்கு ஒரு அரெஸ்ட். இந்த இப்ப நான் இந்த உங்கள்கிட்ட பேசி முடிச்சுட்டு மறுபடியும் நான் இப்ப திருவாரூர் போகணும், அதை அரெஸ்ட் பண்ணதுக்கு அதுக்கு நான் போய் இப்போ 7 நாள் கையெழுத்து போடணும். என் கொடுமையை பாருங்க. ஒரு பக்கம் என் மேல கைது, ஒரு பக்கம் நான் ஒவ்வொரு ஊரா போய் கைது பண்ணணும், 15 நாள் 7 நாள்னு இப்படியே கையெழுத்து போட்டுக்கிட்டே அலையிறேன். ஒரு பக்கம் என் பிள்ளைய கைது பண்றீங்க, ஒரு பக்கம் என் குடும்பத்தை வந்து சர்ச் பண்றேன்னு சொல்லி ஊரே போலீஸை கூப்பிட்டு அசிங்கப்படுத்துறீங்க. இன்னும் எவ்வளவுதான் செய்வீங்க? இந்த 6 மாசம் உங்க ஆட்சி போவதற்குள்ளார ஒரு உண்மையான இஸ்லாமியனா ஒரு தேசப்பற்று மிகுந்த வேலூர் இப்ராஹிம் போன்றவர்கள் இன்னும் எத்தனை கொடுமையை திமுக ஆட்சியில் அனுபவிக்க வேண்டியிருக்கும். நீங்கள் எத்தனை கொடுமையை செஞ்சாலும் நான் பின்வாங்க மாட்டேன். ஐயா ஸ்டாலினுக்கு சொல்லுவது, உங்கள் ஆட்சியை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தும் வரை என்னை போன்ற தேசப்பற்றுள்ள ஒவ்வொரு இஸ்லாமியனும் திமுகவிற்கு எதிராக நிற்பான். நிக்கிறவன் தான் உண்மையான முஸ்லீமே தவிர சும்மா இந்த இஸ்லாமிய மக்களை பூச்சாண்டி காட்டுறது, RSS வந்தா அப்படிதான், மோடி வந்தா அப்படிதான். என்னடா RSS வந்ததுனால மோடி வந்ததுனாலதான் நாடு நல்லா இருக்கு, நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர் உட்பட 140 கோடி மக்கள் நல்லா இருக்கிறாங்க. உன்ன மாதிரி திருட்டு பயல்களும் ஊழல் பண்றவனும் ஒரு குடும்பத்தின் சொத்துக்காக ஊரான வந்து அபகரிக்கிறதும் இது மாதிரி அயோக்கியத்தனத்தை பண்ணக்கூடியவர்கள் வரக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதற்காக முயற்சி எடுக்கிறோம். ஆனால் வேதனை என்னன்னா, இன்றைக்கு என்னுடைய பையன் இன்றைக்கு சிறையில் இருக்கிறாரு. படிக்கக்கூடிய எதிர்காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவரை இன்றைக்கு நீங்கள் சீரழித்திருக்கிறீர்கள். அதையெல்லாம் தாண்டி சிறையில் இன்றைக்கு பாதுகாப்பில்லாத நிலையில் என்னுடைய மகன் இருக்கிறார். என்னுடைய மகன் அப்துல் ரஹ்மான உள்ளுக்குள்ளார புழல் சிறைச்சாலையில் இருக்கிற பயங்கரவாதிகள் என்று யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களோ அவர்களில் சிலர் மிரட்டுகிறார்கள் என்ற தகவல் எனக்கு வழக்கறிஞர் மூலமா வருது. அப்ப இது எனக்கு வேதனை ஏற்படுத்துது. நாளைக்கு என்னுடைய மகனுக்கு சிறைக்குள்ள ஏதாவது ஆபத்து ஏற்படுமே ஆனால், அல்லது காவல்துறையினரே வேற ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி மீண்டும் உள்ளுக்குள்ள பொய் வழக்கு போட்டு அவனை ஏதாவது நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக இதற்கு நீங்கள் பதில் சொல்வீர்கள். காவல்துறையினர் அவர்கள் சட்டப்படி நடக்க வேண்டுமே தவிர திமுக சொல்வதற்காக ஏவல் துறையாக மாறக்கூடாது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். 6 மாதத்திற்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்படும் பொழுது யாரெல்லாம் இந்த பொய் வழக்கு போட்டீர்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் நடவடிக்கை பாயும் என்பதை இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமாக அக்கிரமம் செய்யக்கூடிய அத்தனை பேரும் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால என்னுடைய மகன் உயிருக்கோ அல்லது அவனுக்கோ ஏதாவது ஆபத்து ஏற்படும் என்றால் சிறைக்குள்ள பயங்கரவாதிகள் மூலமாகவோ அல்லது வேறு ஏதாவது தாக்குதல் நடத்தப்படும்னா ஐயா ஸ்டாலின் தான் இதற்கு முழுமையான பொறுப்பு என்பதை இந்த ஊடகத்தின் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நீங்கள் போய் உங்கள் சன்னை வந்து ஜெயிலில் பாட்டு வந்தீங்களா சார் எப்போ ஒரு தடவை?
நான் பார்க்கணுங்க, பார்க்கிற அளவுக்கு எனக்கு மனசுல தைரியம் கிடையாது. ஏன்னா அவன் அழுது கொண்டே இருக்கிறானா, ரொம்ப கவலையில் இருக்கிறான். நான் உள்ளே போனால் உடஞ்சிருவேன். திமுகவுக்கு அதுதான் தேவை. நான் உடையணும், நான் வந்து கலங்கி போய் நிற்கணும், பிரச்சாரம் செய்யக்கூடாது, தேர்தலில் முகம் காட்டக்கூடாது என்பதெல்லாம் திமுகவுடைய சதி. அதனால் ஒரு பக்கம் என் மீது வழக்குகள், இன்னொரு பக்கம் என் பிள்ளையை வச்சு அந்த பலவீனத்தை எனக்கு ஏற்படுத்த நினைக்கிறாங்க. நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன். நிச்சயமாக நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு சொல்லும். நிச்சயமா பிணையில் என் மகன் வருவான். இந்த வழக்கும் பொய்யானது என்பதை நாங்கள் எதிர்காலத்தில் நிரூபித்து காட்டுவோம். என் மகனுடைய கல்வி, அவனுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும்னு நான் இறைவனிடத்திலும் பிரார்த்தனை செய்கிறேன். நீதிக்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக நீதி வெல்லும், தர்மம் வெல்லும். தமிழகத்திலிருந்து திமுக என்ற அதர்மத்தை, அசிங்கத்தை துடைத்து எறிய நிச்சயமாக நான் பாடுபடுவேன்.
ஓகே சார், சார் அற்புதமாக விளக்கம் கொடுத்தீங்க சார். உங்கள் பொன்னான நேரத்தில் இளைய பாரதத்தில் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.